செயல்படுகின்றன, அதற்கென்று டிவிக்கள் செயல்படுகின்றன, அதற்கென்று மஞ்சள் உடை தரித்தவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள், அதற்கென்று கம்ப்யூட்டர்கள் பாவிக்கப்படுகின்றன, வெப்சைட்டுகள் 27க்கும் மேலான வெப்சைட்டுகள் முஸ்லிம்கள் மீது வெறுப்பை காரி உமிழ்வதற்கு, சிங்கள இளைஞர்கள் முஸ்லிம்கள் மீது வெறுப்பை கொண்டு வருவதற்கு, முஸ்லிம் பள்ளிவாசல்கள் மீது அழிவை ஏற்படுத்துவதற்கு, முஸ்லிம்களுடைய அடையாள சின்னங்களை அழித்தொழிப்பதற்கு, இந்த இலங்கை முஸ்லிம்களுக்கு சொந்தமல்ல என்று அறிவிப்பதற்கு, இலங்கை முஸ்லிம்கள் இலங்கை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்வதற்கு, பர்மாவில் நடப்பதைப் போல முஸ்லிம்களுக்கு அநியாயத்தை நிகழ்த்தி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து ஒரு ஒதுக்குப்புறமாக தள்ளிவிடுவதற்கு, அன்று புலிகள் எதை செய்தார்களோ அதனை என்று சிங்கள பேரினவாதம் செய்வதற்கான மிகப்பெரிய ஒரு வெறுப்பு தொழிற்சாலை இலங்கையிலே செயல்பட்டு வருகிறது. அந்த வெறுப்பு தொழிற்சாலையை மூடுவதற்கு வாக்களிக்க வேண்டும். பள்ளி வாயில்களை மீள திறப்பதற்கு வாக்களிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, கடவுள் சந்தைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையின் நாலா புறங்களிலும் எனது கடவுள் பெரிது, இவனுடைய கடவுள் சிறிது, இவனுக்கு கடவுளின் சிலையை காணவில்லை, இவன் வெறும் பள்ளி வாயிலை வைத்திருக்கிறான், இது ஒரு பாலைவன மதம், இந்த மதத்திற்கு அருகதையே கிடையாது என்று அங்கு கடவுள் சந்தைகள் விதிக்கப்பட்டு முஸ்லிம்களுடைய உண்மையான அந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் துரத்தி அடிக்கப்படுகின்ற சூழ்நிலைகள் இருக்கின்றது. எனவேதான் அதனை எதிர்கொள்வதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று எங்களுடைய அன்பின் சகோதரர்களை பார்த்து நான் கோரிக்கை விடுக்க விரும்புகின்றேன். எனவேதான் இது ஒரு சாதாரணமான போராட்டம் அல்ல. முன்பொரு காலம் இருந்தது. அந்த காலத்திலே இலங்கையிலே இனத்துவம் என்ற அடிப்படையான போரும் போராட்டமும் அரசியலும் இருந்தது. இன்று அப்படி அல்ல. அந்த இனத்துவ அடிப்படையிலான போராட்டங்களும் இனத்துவ அடிப்படையிலான அரசியலும் ஓய்ந்து போயிருக்கிற ஒரு சூழ்நிலையிலே இலங்கையிலே இன்று மத அடிப்படையிலான வேறுபாடுகள், மத அடிப்படையிலான வேறுபாடுகள், மத அடிப்படையிலான அரசியல் என்பது புதிதாக விஸ்வரூபம் எடுத்து வருகிறது. அன்று இன அடிப்படையிலான போராட்டம் இருந்த போதும், அன்று இன அடிப்படையிலான யுத்தம் இருந்த போதும் முஸ்லிம்களின் குரலாக இருந்தது, முஸ்லிம்களின் பாதுகாப்பு கவசமாக இருந்தது, முஸ்லிம்களுக்கான ஜவாப்தாரியாக குரலாக இருந்தது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். அது தன்னுடைய கடமையை செவ்வனே சிறப்பாக அந்த 30 அந்த இருந்து வந்த காலங்களில் நிறைவேற்றி இருக்கின்றது. அதே போன்று புதிதாக ஏற்பட்டிருக்கின்ற சூழலில் மிக பலவீனமான குரலாக இருந்த 25 பேர் குடும்பங்கள் மாத்திரம் அந்த தம்புள்ளையிலே இருந்த பள்ளி வாயில்களுக்கு அநீதி இழைக்கப்பட்ட போது அதை எதிர்த்து குரல் கொடுத்த பெருங்குரலாக இடியராக இருந்தது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை ஒழிய வேறு யாருமே கிடையாது. வேறு சின்ன சின்ன முஸ்லிம் கட்சிகள் எல்லாம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைமைத்துவம் ஆக்ரோஷமாக எதிர்த்து குரல் கொடுத்த போது, இந்த பள்ளியை தூக்குவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்று கற்பித்த போது, இலங்கை முழுவதிலும் இருந்த 18 லட்சம் முஸ்லிம்களும் ஆர்ப்பரித்து எழுந்த போதும் அவர்கள் கடைசியாக தவிர்க்க முடியாது என்று சொன்ன அறிக்கைகள் தவிர இந்த பள்ளி வாயில்கள் பற்றி எது சொன்னார்கள்? ஒவ்வொரு இடங்களாக பவனி வருகிற பள்ளி வாயில்களை மூட வைக்கிற, அழிய வைக்கிற இந்த போராட்டத்திற்கு எதிராக நாங்கள் இங்கு வாக்குகளிலே காட்ட வேண்டும். எனவேதான் நாம் செய்ய வேண்டிய அனைத்து விடயங்களும் இந்த தேர்தலிலே இலங்கை முஸ்லிம்களுடைய அரசியல் அந்தஸ்தையும் பேண வேண்டும். கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது என்று நிரூபிக்கவும் வேண்டும். அதற்காக வாக்களியுங்கள் என்று கேட்கிறோம். நாங்கள் முதலமைச்சர் போட்டிக்கு நின்றிருக்க முடியும், ஆனால் நம்பவில்லை.
எங்களுக்கும் அடுத்து சக்தி டிவியிலே ஜம்பர்களோடு ஓடுகின்ற நிலைமை முஸ்லிம் காங்கிரசுக்கு இருக்க முடியாது. முஸ்லிம் காங்கிரஸ் தன்மானம் உள்ள கட்சி, சுயகௌரவம் உள்ள கட்சி, இல்லாவிட்டால் தூக்கி எறிந்துவிட்டு வருகிற கட்சி, பதவிகளை தூக்கி எறிந்து விட்டு வந்து காட்டிய கட்சி, அரசியலில் மாற்றங்களை ஏற்படுத்தி காட்டிய கட்சி, அரசாங்கங்களை மாற்றி காட்டிய கட்சி. இந்த கட்சி நாளை ஜம்பரோடு நிற்க முடியாது. நாளை தேர்தல் முடிந்த பின் யார் வெல்லுகிறார் என்று ஒரு இனவாத போராட்டத்தை நாங்கள் இருக்க முடியாது. முஸ்லிம்களுக்கு முதலமைச்சராக இருப்பது ஹலால். இலங்கையில் கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம்கள் 42% வாழுகிறார்கள் என்று இன்றைய புள்ளி விவரம் காட்டுகிறது. கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற 3 மாவட்டங்களில் அம்பாறை மாவட்டங்களிலே அம்பாறை மாவட்டத்திலே முஸ்லிம்கள் பெரும்பான்மை, அம்பாறை மாவட்டத்தை விட திருகோணமலை மாவட்டத்திலே முஸ்லிம்கள் பெரும்பான்மை. 3 மாவட்டங்களிலே இருக்கிற 2 மாவட்டங்களில் பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் இருக்கின்ற போது ஏன் முஸ்லிம்கள் கிழக்கு மாகாணத்துக்கு தலைமை தாங்க முடியாது? சிங்களவர்களின் ஆட்சியின் கீழே முஸ்லிம்கள் வாழ முடியும் என்றால், தமிழர்களின் ஆட்சியின் கீழே முஸ்லிம்கள் வாழ முடியும் என்றால், ஏன் முஸ்லிம்கள் ஒரு சேர்ந்து ஏனைய இனங்களும் அந்த ஆட்சியிலே பங்கோடு வாழ முடியாது என்று நாங்கள் கேட்கிறோம். அதற்காகத்தான் குரல் கொடுத்தோம். எங்களுடைய அரசியல் அந்தஸ்தை கேட்டுத்தான் குரல் கொடுத்தோம். எனவே எங்களுக்கு அந்த அருகதை இருக்கிறது. ஆனால் அந்த ஒரு பதவிக்காக ஒரு ஆழ்புல எல்லையை கொண்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தோற்றம் நிலத்தொடர்பற்ற அடிப்படையிலான மாகாணத்துக்கு முஸ்லிம்கள் சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உருவாக்கப்பட்டது. முஸ்லிம்களுக்கு என்று ஒரு ஆழ்புல எல்லை இருக்க வேண்டும் என்று முஸ்லிம் காங்கிரஸ் கேட்டது. அந்த ஆழ்புல எல்லையை நீதிமன்றத்தினூடாக கிழக்கு மாகாணம் பிரிக்கப்பட்ட போது அந்த ஆழ்புல எல்லையை இந்த ஜமானில் கண்டுபிடிப்பது கடினமாக இருக்கிறது என்ற காரணத்தினால் தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு ஆளை கொண்டு அந்த ஆழ்புல எல்லையை நிரூபிக்க முற்பட்டது. அதுதான் முஸ்லிம்களுக்கான முதலமைச்சர் கோரிக்கை, ஒரு தனி நபருக்கான பதவி கோரிக்கை அல்ல. இந்த அரசாங்கத்தோடு பேசுகின்ற போது மிக கவனமாக நாங்கள் கையாண்டோம். ஆஹா, எங்கோ வருகிறது நிலைமை. யாழ்ப்பாணத்திலே ஒரு தமிழரை முதலமைச்சர் ஆக்காமல் கிழக்கு மாகாணத்திலே முதலமைச்சராக இருக்கிற ஒரு தமிழரை மாற்றிவிட்டு எவ்வளவுதான் லட்சக்கணக்காக வாக்குகளை அள்ளி வெத்திலைக்கு குவித்தாலும் முஸ்லிம் ஒருவருக்கு கொடுப்பதில்லை என்று ஜெனீவா பயம். ஜெனீவாக்கு போவதற்கு இருந்த தமிழர்களுக்கு இருந்த ஒரு அதிகாரத்தையும் பறித்துவிட்ட அந்த அரசாங்கம் இங்கே ஜெனீவாவில் நடக்கிற மனித உரிமை மேடையில் ஏறுவதற்கு அச்சப்பட்டது, தொலை அடங்கியது. அதன் காரணமாகத்தான் முஸ்லிம்களுக்கு முதலமைச்சர் கொடுப்பதற்கு அச்சப்பட்டது. நாங்கள் இன்னொருவரை முதலமைச்சர் ஆக்குவதற்காக வெற்றிலைக்கு வாக்களிக்க தேவையில்லை என்ற அடிப்படையில் தான் முஸ்லீம் காங்கிரஸ் தன்னுடைய சொந்த சின்னத்தோடு உங்கள் முன்னிலையிலே வந்திருக்கின்றது.